Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற சூப்பர் சண்டே போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நேற்று வந்து ஐபிஎல் வந்து சூப்பர் சண்டே அப்படிங்கிறனால டபுள் ஹெட்டர் போட்டி வந்து நடைபெற்றது. இதில் நடைபெற்ற முதல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து நாம் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்துடலாம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த போட்டி வந்து ஆந்திரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் ஸ்டேடியமில் வந்து நடைபெற்றது. இந்த கிரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியோட செகண்ட் ஹோம் கிரவுண்டாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இதில் வந்து சன்ரைசர்ஸ் அணியோட வந்து மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டியில் வந்து டாஸ் வின் பண்ண எஸ்ஆர்ஹெச்சோட கேப்டன் பேட் கமின்ஸ் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம எஸ்ஆர்ஹெச் அணியாக வந்து பார்த்தீங்கன்னா 163 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ரன் கெட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் தரப்பில் நம்ம அங்கித் வர்மா வந்து 74 ரன் அடித்தார், சூப்பராக ஆடினார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம ஹென்ரிக் கிளாஸும் வந்து அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார். 32 ரன் அடித்தார், 32 ரன் அடித்தார். அதே போல் டிராவிஸ் ஹெட் வந்து 22 ரன் அடித்தார். ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய டாப் ரன் கெட்டர்ஸ் வந்து இருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியோட பவுலிங் அணி தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா மிச்சல் ஸ்டார்க் வந்து நேற்று 5 விக்கெட் எடுத்தார். அவரோட ஃபஸ்ட்டு ஐபிஎல் 5 விக்கெட் ஹாலாக இருந்துச்சு. அவரோட T20 தான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செம பவுலிங் பண்ணார். வந்து போட்ட பால்ஸில் எல்லாமே விக்கெட் எடுத்தார். போட்ட எல்லா ஓவர்லேயும் விக்கெட் எடுத்தார்னு நான் நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குல்தீப் யாதவ் வந்து செம்மையாக பவுலிங் பண்ணார். அவரும் 3 விக்கெட் எடுத்தார். அதே போல் மோஹித் சர்மா நல்லா பவுலிங் பண்ணி அவரும் ஒரு விக்கெட் எடுத்தார், ஒரு ரன் அவுட்டு. ஸோ இதுதான் வந்து ஒரு ரன் அவுட்டும் ஏற்பட்டது. ஸோ இதுதான் வந்து டெல்லி அணியோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. இதுக்கு பிறகு பேட்டிங் செய்ய வந்த நம்ம டெல்லி அணியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஃப் டூ ப்ளஸி வந்து டாப் ரன் கெட்டராக வந்து இருந்தார். அவர் வந்து 50 அடிச்சுட்டு அவுட் ஆனார். அதே போல் எஸ்ஆர்எச் அணிக்கு புதுசாக கிளம்பினிங்கிய அந்த ஜீசன் அப்படிங்கிற பிளேயர் லெக் ஸ்பின்னர் வந்து அவர் வந்து அவங்க தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா 3 விக்கெட், அவர் மட்டும்தான் 3 விக்கெட் எடுத்து அது யாருமே வந்து விக்கெட்ஸ் எடுக்கலை. ஸோ இதுதான் வந்து எஸ்ஆர்ஹெச் அணியோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிஷேக் புரேலும் நம்ம கிறிஸ்டியன் ஸ்டெம்ஸும் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டூ ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ரன் அடித்தார். அதே போல் அபிஷேக் புரேல் வந்து 38 ரன் அடித்தாருன்னு நினைக்கிறேன். அதே போல் நம்ம கிறிஸ்டின் ஸ்டெம்ஸ் வந்து 21 ரன் அடித்தார். அதே போல் ஜேசன் மெக்காக் அவர் வந்து 38 ரன் அடித்தார். அதே போல் கேஎல் ராகுல் வந்து 15 ரன், ஒரு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேமியோ வந்தான்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து டெல்லியோட பவுலிங் கார்டாக வந்து பேட்டிங் கார்டாக வந்து இருந்துச்சு. ஸோ இந்த சன்ரைஸ் அணியோட தோல்வி பற்றியும் கருத்துக்களையும் டெல்லியோட இந்த எழுச்சியை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடும்படி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.